அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வாஷிங் மிஷினில் நம்ம துணியை போடுறதுக்கு முன்னாடி எப்படி செக் பண்ணிவிட்டு போடுறது தான் நான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் ஸ்க்ரீன் கிளாத்தை போடும்போது இந்த ஸ்க்ரீன் கிளாத்தில் உள்ள ரிங்கு வந்து துணி துவைச்சி முடித்த உடனே கலண்டு விழுந்துடும். ஆனால் இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலண்டு விழுவாது. இந்த ரிங்கு கலராமல் இருக்கிறதுக்கு ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை அந்த ரிங்குக்குள்ளே விட்டு இறுக்கி இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுருங்க. சுடிதார் பாவாடைக்கெல்லாம் நம்ம முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி தான் முடிச்சு போடுங்க. அந்த மாதிரி இறுக்கி முடிச்சு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மிஷினில் ரன் ஆகும்போது அது வந்து கலராமல் இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் கிளாத்தை வாஷிங் மிஷின்லேயே போட்டு துவைக்கலாம். இந்த ரிங்ஸ்லாம் கலராமல் அப்படியே இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஜீன்ஸ் கிளாத்தை எப்போவுமே நம்ம வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி முதல் பாக்கெட்லாம் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கச்சிப்புலாம் அப்படியே துவைச்சி கூட முழுசாக வருங்க. அதனால் இந்த மாதிரி கச்சிப்பு இருக்கா, இல்லை காயின்ஸ் இருக்கா எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் காயின்ஸ்லாம் வந்து மிஷினில் மாட்டிக்கிச்சுன்னா ரொம்பவே கஷ்டங்க, ரிப்பேர் ஆகிடுங்க. இந்த மாதிரிலாம் மொதல் பேண்ட்டை செக் பண்ணிட்டு தான் மொதல் மிஷின்லேயே போடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைஃப் வரணுன்னா பேண்ட்டுக்கு உல்ட்டாவாக போட்டு தான் நம்ம துணி வாஷிங் மிஷினில் போடணுங்க. அப்போ தான் ஜீன்ஸ் பேண்ட்டு சீக்கிரம் கிழியாமல் ரொம்ப நாள் லைஃப் வருங்க. எந்த ஜீன்ஸ் பேண்ட் ஆனாலும் இது மாதிரி உல்ட்டாவாக திருப்பிட்டு அப்புறம் வாஷிங் மிஷினில் போடுங்க. ஜீன்ஸ் பேண்டில் உடைய பட்டன் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது போட்டு வச்சுட்டு மிஷினில் போடாதீங்க, ஏன்னா அந்த பட்டன் சீக்கிரம் போயிடும். பேண்ட்டுடைய கால் பகுதி கிட்ட வந்து சில பேர் பெருசாக இருக்குன்ட்டு மடித்து விட்டுருப்பாங்க. அதை வந்து மடித்ததை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ள மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. ஜென்ஸு சட்டில் வந்து எப்போவுமே பட்டன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. ஏன்னா அந்த பட்டன்ஸ்லாம் ட்ரிம்மில் அடிபட்டுட்டு சீக்கிரமாக போயிடும், அந்த பட்டன்ஸ் ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐ பட்டன்ஸும் அந்த கொஞ்சம் பெருசாகிடும். அதனால் அது கண்டிப்பாக எல்லா பட்டன்ஸும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. கையில் உள்ள பட்டன்ஸையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஜென்ஸுடைய பாக்கெட்டை செக் பண்ணுங்கள். அதில் உடைய பேப்பர்ஸோ காயின்ஸோ எதுவாக இருந்தாலும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பேப்பர் தண்ணியில் பட்டு திருள திருள ஆகி வந்து மற்ற ட்ரெஸ்ஸுலலாம் டேமேஜ் ஆகிக்கிடுங்க. நம்ம பாவாடையில் உள்ள நாடாவை வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டுடுங்க. ஏன்னா வாஷிங் மிஷின் துணி துவைச்சி முடித்து எடுக்கும்போது மற்ற துணியோட இந்த நாடா வந்து மாட்டிக்கிட்டு இருக்குங்க. எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நாட்டு போட்டால் ஈஸியாக எடுத்துடலாம். குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக எல்லா பாக்கெட்டையும் செக் பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்க சின்ன சின்ன பொருள்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக எப்போவுமே செக் பண்ணிக்கோங்க. பேண்ட்டில் உள்ள பட்டன்ஸை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது மாதிரி போட்டுட்டு வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா அந்த பட்டன் சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கு தான் எப்போவுமே ஓப்பன் பண்ணி போடுங்க. ஜிப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அது ஏன்னா வேறு இதில் துணி போட்டு இழுத்துரும். ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த பட்டன்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷிங் மிஷினில் போடுங்க. குழந்தைகளுடைய ஃப்ராக்லாம் வந்து ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. ஏன்னா மற்ற துணியோடு அந்த ஜிப்பு போய் மாட்டிக்கிட்டு சீக்கிரம் அந்த ஜிப்பில் போயிடுங்க. அதுக்காக தான் அந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு போடுங்க. இந்த மாதிரி நாட்டு இருந்தால் அந்த நாட்டை கெட்டிகிட்டே போடுங்க. இல்லைன்னா இந்த நாட்டு மற்ற துணியோட சுற்றிக்கிட்டு எடுக்கும்போது துணி துவைச்சி எடுக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நாட்டு போட்டு ஜிப்பை மூடிட்டு போடுங்க. பொதுவாகவே பெண்கள் எப்போவுமே இந்த நைட்டிங்களெல்லாம் ஊக்ஸு மாற்றிருப்பாங்க. அந்த ஊக்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த ஊக்கெலாம் ட்ரம்மில் மாட்டிக்கிச்சுன்னா ரொம்பவே ப்ராப்ளம் ஆகுங்க. மறுபடியும் நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்கு சர்வீஸ் ஆளை கூப்பிட வேண்டிய நிலமை இருக்கும் வரும். அதனால் இந்த பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு செக் பண்ணுங்கள்.
நைட்டியில் உள்ள ஜிப்புங்களை எப்போவுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. நைட்டி வந்து புதுசாக இருந்துச்சுன்னா உல்ட்டா பக்கமாக திருப்பிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. ஏன்னா சீக்கிரம் வந்து நைட்டிங்கெலாம் அதிகமாக போடுறதுனால அந்த கலர்ஸ்லாம் டிம் ஆகிடுங்க. அதனால் உல்ட்டாவாக திருப்பி போடுங்க. குழந்தைங்களுடைய சாஃப்டான ட்ரெஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை உல்ட்டாவாக திருப்பிட்டு போடுங்க வாஷிங் மிஷினில். ஏன்னா அந்த உடைய ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் ரிமூவ் ஆகிட்டு சீக்கிரமாக போயிடும். பட்டன்ஸ்லாம் இருந்ததுன்னா சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். லைஃப் வரணுன்னா இது மாதிரி உல்ட்டாவாக திருப்பிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க வந்து சாஃப்டான ட்ரெஸ்ஸோ இல்லை ஜமிக்கி ட்ரெஸ்ஸோ இல்லை வேறு ஹெவியான ஏதாவது ட்ரெஸ்ஸு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். அப்படி முடியாததுக்கு இந்த மாதிரி திருப்பிட்டு உல்ட்டாவாக வாஷிங் மிஷினில் போடுங்க. ரெடிமேட் ப்ளவுஸு ஜாக்கெட்லாம் இருக்குங்க. அதில் வந்து கொக்கிங்கெலாம் வந்து நம்ம துணி துவைச்சி முடித்து எடுக்கும்போது நம்ம அந்த துணியெலாம் வந்து மற்ற துணியோடு அந்த கொக்கீஸ் மாட்டிக்கிட்டு எடுக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த கொக்கிங்கெலாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வாஷிங் மிஷினில் போடுங்க. வேறு எந்த ட்ரெஸ்லேயோ குழந்தைங்க ட்ரெஸ்லேயோ வேறு எல்லாத்துலேயும் ஊக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வாஷிங் மிஷினில் போடுங்க. மற்ற ட்ரெஸ்ஸெல்லாம் டேமேஜ் பண்ணிவிட்டு கிழிஞ்சி போயிடுங்க. அதனால் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போடுங்க. அப்போ தான் உங்கள் ட்ரெஸ் எல்லாம் டேமேஜ் ஆகாமல் நல்லா வாஷிங் மிஷினில் துவைச்சி வருங்க. இந்த மாதிரி ஊக்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து ஜமிக்கி ஒர்க்ஸு இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்லாம் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை உல்ட்டாவாக போட்டுட்டு தான் வாஷிங் மிஷினில் போடணும். அப்படியே போட்டிங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸுடைய ஜமிக்கி கண்ணாடிஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு டேமேஜ் ஆகிடுங்க. உங்களுக்கு அடுத்த வாட்டி இந்த ட்ரெஸ்ஸு போட முடியாத அளவுக்கு வந்துடும். அதனால் இந்த ட்ரெஸ்ஸை உல்ட்டாவாக திருப்பிட்டு வாஷிங் மிஷினில் போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் துணிக்கு லைஃப் வரும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். உங்களால் ஹேண்ட் வாஷ் பண்ண முடியலைன்னா மிஷின்லேயே வந்து டாப் லோட்லேயும் ஃப்ரண்ட் லோட்லேயும் டெலிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து இந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் உல்ட்டாவாக திருப்பிட்டு அந்த ஆப்ஷனில் வச்சுட்டு நீங்கள் இந்த மிஷினில் ரன் பண்ண வச்சிங்கன்னா உங்கள் துணி லைஃப் வரும். நீங்கள் ஜமிக்கி ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக ட்ரையரில் போடாதீங்க. ட்ரையரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த ஜமிக்கெல்லாம் போயிடும். கையில் மிஷின் போடுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்களுடைய ஷர்ட்டில் வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு போடுங்க. எல்லா பட்டன்ஸையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த கையில் உள்ள ஹேண்ட் ஒர்க்கில் இருந்தால் எதுவாக இருந்தாலும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஷர்ட்டில் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த குழந்தைங்க நிறைய ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சுருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாமல் நம்ம அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டுருவோம். அதுவே சீக்கிரமாக வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடும். அதனால் செக் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினை போடுங்க. சுடிதாரில் உள்ள நாடாவை கண்டிப்பாக வந்து முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டிங்கன்னா தான் மற்ற துணியிலேருந்து எடுக்கும்போது எதுலேயுமே அந்த நாடா சிக்காமல் துணியோடு வரும். சுடிதாரைய உள்பகுதியை நம்ம திருப்பி பார்த்தோம்னா இந்த மாதிரி நூல்ஸ் நூல்ஸாக நிறையா சுடிதாரில் இந்த மாதிரி நூலுங்களாம் அந்த மாதிரி நிறையா இருக்கும். இந்த நூலுலாம் வந்து மிஷினில் அப்படியே போடும்போது நம்ம நூல் தில்லு தில்லு ஆகி மற்ற துணியில் ஒட்டுறது இல்லாமல் அந்த ட்ரெம்மினுடைய அடிப்பகுதியில் சேர்ந்துட்டு வந்து மிஷின் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதனால் இந்த மாதிரி ட்ரெஸ் இருந்துச்சுன்னா உல்ட்டாவாக திருப்பி போட்டுருங்க. திருப்பிட்டு அப்படியே வாஷிங் மிஷினில் போடுங்க. அப்போ தான் நம்ம கொஞ்சம் சேஃப்டி பண்ணலாம். நம்ம இப்போ வாஷிங் மிஷினில் துணி எப்படி போடுறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். Whirlpool top load washing machine எந்துங்க. மிஷினுக்கு மட்டும்தான் நான் துணி போடுறத சொல்லி கொடுக்க போகிறது இல்லைங்க. எந்த மிஷினாக இருந்தாலும் இதே ப்ராசஸ் தாங்க. இதே டாப் லோடாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் லோடாக இருந்தாலும் சரி, இல்லை செமி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் சரி, எல்லா மிஷினுக்கும் இந்த மாதிரி ப்ராசஸில் தான் நம்ம போடணும் துணியை. அதை தான் சொல்லித்தர போகிறேன். இப்போ நம்ம ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கோங்க. போடுறதுக்கு முன்னாடி இந்த வந்து ஜிப்பை வந்து மூடிட்டு போடுங்க. மூடிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டன்ஸை ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம வாஷிங் மிஷினில் போடணும் துணியை. ஃப்ரீயான ஜீன்ஸ் பேண்ட்டு, இப்போ பெட்ஷீட்டு எதுவாக இருந்தாலும் சரி, அதை அடி பகுதியில் போட்டுக்கோங்க. குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருந்தால் மேல் பகுதியில் போட்டுக்கோங்க. துணியை போடும்போது சுற்றி சுற்றி தான் போடணும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி ஒன்று ஒன்றா போட்டால் தான் அப்பதான் எல்லா பகுதியும் அழுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் துணியை வந்து துவைச்சிட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். சில பேர் துணியை வந்து அப்படியே மொத்தமாக தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அவங்க செக் பண்ணிட்டு போடுவாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி மொத்தமாக போடுறதுனால உங்களுக்கு துவைச்சி வெளியே எடுக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி சுற்றி ஒன்று ஒன்றா போட்டு பாருங்கள். நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும், துணியும் நல்லா பளிச்சுன்னு துவைச்சி வரும். இந்த மாதிரி ஜிப்பு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவு பகுதியில் சென்டரில் இந்த மாதிரி குழந்தைங்க ட்ரெஸ்லாம் போடுங்க. ஏன்னா குழந்தைங்க ட்ரெஸ் அவ்வளோ ஒன்றும் அழுக்கு இருக்காது. அதனால் குழந்தைங்க ட்ரெஸ்லாம் ஒரு நடுப்பகுதியோ இல்லை மேல் பகுதியிலையோ போடுங்க. குழந்தைங்க துணியை போடுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டால் ரொம்பவே நல்லது. ஏன்னா குழந்தைங்க சில பேர் மண்ணில் விளையாண்டுட்டு வருவாங்க, தூசி அந்த மண்ணுலாம் அந்த ட்ரெஸ்ஸில் ஒட்டிகிட்ருக்கும். அதனால் நீங்கள் அரை மணி நேரம் அந்த தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த டஸ்ட்டு தூசியெல்லாம் அந்த தண்ணியிலே போயிடும். அப்புறமா வாஷிங் மிஷினில் போடும்போது நல்லாவே துவைச்சி பளிச்சுன்னு வரும். பாப்பா ட்ரெஸ்லாம் உல்ட்டாவாக போடுங்க. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு உள்ள ட்ரெஸ்ஸுங்ஸ்லாம் ஒர்க்ஸுங்க நிறையா இருக்கும், இல்லை செயினுங்க அந்த மாதிரிலாம் இருக்கும், இல்லைன்னா சாஃப்டான ட்ரெஸ்ஸுங்க அப்படிலாம் இருக்கும். அதனால் எப்போவுமே உல்ட்டாவாக போடுங்க. ஜிப்புலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் அந்த ஜிப்பு மற்ற ட்ரெஸ்ஸோடு இழுத்துட்டு மாட்டிக்காமல் வரும். சேலையை 4 பகுதியாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போடுங்க. இந்த மாதிரியே சேலையை நீங்கள் போட்டால் தான் ஒன்றோடு ஒன்று சிக்காமல் அழகாக எடுக்க முடியும். இப்போ துணி போடும்போது இந்த அளவுக்கு முக்கால் ட்ரம்முக்கு அளவுக்கு தான் போட்டிருக்கணும். அதுக்கு மேலே துணி போடாதீங்க. எந்த அளவுக்கு கம்மியாக துணி போட்டு துவைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லைஃபும் வரும் வாஷிங் மிஷினு. அதிக துணி போட்டிங்கன்னா அழுக்கு அழுக்கு அப்படியே தாங்க இருக்கும், துணி நல்லா துவைக்காது. கம்மியாக போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா துவைச்சி வரும். அவ்வளோதாங்க. நம்ம துவைச்சி முடித்தோன்னே ரொம்ப நேரம் வாஷிங் மிஷினில் துணியை வச்சுருக்காதீங்க. அதை ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துடுங்க. 1 ஹவர், சில பேர் 1 ஹவர் 2 ஹவர்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுருக்காதீங்க, ஸ்மெல் வரும். அப்போயே துவைச்சி அப்போயே காய போட்டுருங்க. இருக்கிற துணியெல்லாம் எடுத்து காய போட்ட உடனே வாஷிங் மிஷினை ஒரு கிளாத்து வச்சு கண்டிப்பாக தொடைங்க. இந்த மாதிரி கிளாத்து வச்சு துடைக்கும் போது அந்த மிஷின் ரொம்ப க்ளீனாகவும் இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். எப்போவுமே இல்லை துடைக்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னா கூட இந்த மாதிரி துணி துவைச்சி முடித்த உடனே 1 ஹவராக இந்த மாதிரி திறந்து விட்டு ஓப்பனாகவே வைங்க. அப்புறமா 1 ஹவர் 2 ஹவர் கழித்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.